Sweet rose Crazy collections. இந்த வாசலில் தான் நிற்கிறேன், பேப்பர் மில்ஸ் ரோடு. எல்லோருக்குமே இரண்டு விதமான எண்ணங்கள் வரும். அதையெல்லாம் நம் ஞாபகத்தில் இருந்துதான் வெளிவரும். தெரியாத விஷயம் எதுவுமே வெளியில் வராது. சிறு வயதிலிருந்து இந்த நாள் வரை நாம் எல்லாம் எதையெல்லாம் பார்த்தோமோ, வாசித்தோமோ, தெரிந்து கொண்டோமோ, அது எல்லாமே நம் மனதிலே மூளையிலே பதிவாகி இருக்கும். அப்பொழுதெல்லாம் அது வந்து கொண்டே இருக்கும். அது இல்லாத நிலைதான் தியானம். எந்த எண்ணமும் வராமல் தடுப்பதற்கு பயிற்சி வேண்டும். அதுதான் தியானம். யாருமே செய்வதில்லை. அவர்கள் வாழ்க்கை அதுவே ஆகிட ஆயிடாது. கௌதம புத்தர் தியானம் செய்து அதுக்கப்புறம் தொடர்ந்தாரா என்றால் அவர் புரிந்து கொண்டார். இந்த வாழ்க்கை நியதி என்ன, துன்பங்கள் என்ன, எதுவென்று தெரிந்து கொண்டார். அதுபோலவே மகாவீரரும் பலர் பலர் ஞானிகள் தெரிந்து கொண்டார்கள். கடைசி வரை சாகும் வரை அப்படியே இல்லை. அதற்கு பிறகு அவனுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிவிட்டார்கள். அப்பொழுது அவர்கள் பிரசங்கம் செய்கிறார்கள். இந்த Positive and Negative இரண்டுமே ஒரு உதாரணமாக எடுத்துக்கொண்டால், ஒரு கட்டிடத்தை எடுத்துக்கொள்வோம். பூமிக்கு மேலே ஒரு இருபது மாடி கட்டிடம், பூமிக்கு கீழே ஒரு மூன்று அல்லது நான்கு அடுக்கு மாடி கட்டிடம். இந்த பூமிக்கு கீழே இருப்பது நெகட்டிவ், பூமிக்கு மேலே இருப்பது Positive. அதுபோல இரண்டு விதமான எண்ணங்கள் எல்லோரிடத்திலும் வரும். ஆனால் நாம் எப்பொழுதுமே பாசிட்டிவாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். நெகட்டிவ் எண்ணங்கள் வரத்தான் செய்யும், அதை புறந்தள்ளிவிட வேண்டும். நல்லதையே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். Positive thoughts தான். ஏனென்றால் இரண்டும் இருக்கும். ஒரு மின்சாரம் பாய்கிறது என்றால் அதற்கு பாசிட்டிவும் வேண்டும், நெகட்டிவும் வேண்டும். ஒரு மேடு வருகிறது என்றால் அங்கே பள்ளம் இருக்கும், பள்ளம் இல்லாமல் மேடு வராது. இதைத்தான் ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொன்னார். இரண்டும் இருக்கும், இரண்டு பக்கமும் இருக்கும். இப்போ நாம் நிலவை பார்க்கிறோம், அதன் ஒரு பக்கம் தான் பார்க்கிறோம், அதன் பின்புறம் நாம் பார்க்கவில்லை. ஆனால் ஒரு சேட்டலைட்டை அனுப்பினார்கள்.
நம்முடைய விஞ்ஞானிகள் அங்கே பார்த்துவிட்டு அதிக குளிராக இருக்கிறது, செயல்படவில்லை, இருட்டாக இருக்கு, அதிக குளிராக மைனஸில் இருக்கிறது, மைனஸ் நூறா இரநூறா அவ்வளவு அதனுடைய காட்டவில்லை, அந்த அளவிற்கு இருக்கிறது. அதுதான் அந்த நெகட்டிவ் சைடு. இது Positive சைடு. இதெல்லாம் வாழ்க்கையில் உண்டு. எப்போவுமே நாம் வந்து பாசிட்டிவாகவே, நெகட்டிவ் என்றது எது என்று தெரிந்தால்தான் பாசிட்டிவை பற்றி நான் பேச முடியும், தெரிந்து கொள்ள முடியும். இப்போ நாம் சாப்பிடக்கூடிய விஷயங்களில் நெகட்டிவாக பல விஷயங்கள் இருக்கிறது. ஆனாலும் அதை நாம் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறோம். நல்ல விஷயங்களை விட்டு விடுகிறோம். உதாரணமாக, எல்லா உயிர்களையும் கொல்லக்கூடாது தான் என்று சொல்கிறார்கள். கொல்வது பாவம், அதற்கு நமக்கு என்ன உரிமை இருக்கிறது? இருந்தாலும் வாழ்க்கைக்கு அது தேவைப்படுகிறது. நெகட்டிவ்லிருந்து இப்போ பாசிட்டிவ்க்கு வந்து விடுகிறார்கள். கொல்வது பாவம், அது நெகட்டிவ். ஆனால் அதை சாப்பிடுவது Positive. இது போல நான் அடுக்கிக் கொண்டே போகலாம். இரண்டுமே வாழ்க்கையின் இரண்டு பக்கங்கள். ஒரு நாணயத்திற்கு எப்படி இரண்டு பக்கங்கள் இருக்கிறதோ, நமக்கும் பார்க்க முடியாத முதுகு இருக்கிறது, புட்டம் இருக்கிறது, தலைக்கு பின்புறம் இருக்கிறது, தோள்பட்டை பின்புறம் இருக்கிறது. இதெல்லாம் தெரியாது, கண்ணாடிக்கு முன் பார்த்தால் தெரியும். அதுபோலத்தான் இரண்டு பக்கங்கள் எல்லாவற்றிற்கும் உண்டு. அதனால் இதை பெரிதுபடுத்துவதும் அல்லது பெரிதுபடுத்த முடியாமல் இருப்பதும் சாதாரண விஷயம்தான். இதை புரிந்து கொண்டால் சரி, அவ்வளவே.